Welcome to Apoorvaa's Nalabagam. பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது சுட சுட நல்லா மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு இருபது நிமிஷத்துலேயே பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா அருமையாக இருக்குன்னு. வீட்டில் ப்ரெட் இருந்தால் போதும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்டு முறையில் நாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எந்த விதமான கெமிக்கல் ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் நாமளே வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூடவே சீக்காய் பொடியும் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஐநூறு ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கே. இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் அஞ்சு bread slice எடுத்திருக்கேன். அந்த ப்ரெட் ஸ்லைஸை இதை நம்ம பிச்சு போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நான் செய்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழு கிடச்சிருந்தது. நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரெட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டை இதில் பிச்சு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அப்படியே பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெட்டை நான் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நமக்கு ப்ரெட்டை தண்ணி ஊற்றாத பொடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த பொடிச்ச ப்ரெட்டை ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, இது வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. நமக்கு ப்ரெட்டில் உப்பு இருக்கும், நம்ம சேர்க்க போகிற மற்ற பொருளுக்கெல்லாம் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அது கூடவே அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, பொடியை நறுக்குன்னு ஒரே ஒரு பச்சை மிளகாய். ஏற்கனவே நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கோம், காரம் சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அரை குடமிளகாய் இந்த மாதிரி பொடியை கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக முட்டைக்கோஸ் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணது, அது கூடவே சின்ன சைஸ் கேரட் ஒன்று துருவிட்டு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு பொடியை நறுக்கினா மல்லி இலை இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இந்த பொருள் எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. நம்ம சேர்த்துருந்த கோஸ், வெங்காயம், குடமிளகாய் எல்லாத்துலேயுமே வந்து தண்ணி விட்டு வரும், ரவையும் நல்லா ஊறி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம பண்ணும்போது பொல பொலன்னு உதிரு உதிராக இருந்தது. இப்போ கையில் எடுத்து பிடிச்சா பிடிக்கிற மாதிரி வருது பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது இந்த டிஷ்ஷுக்கு. இப்போ அப்படியே நம்ம கை வச்சு கொஞ்சம் நல்லா அழுத்தி பிசைஞ்சோம்னா எல்லாமே ஒன்றா சேர்ந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு கிடச்சிரும். பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் டைட்டான பதத்துக்கு இருக்கும். இந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ இதில் நீங்கள் எந்த சைஸ்க்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிவைட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சமாக நமக்கு ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக உள்ளங்கையில் ரெண்டு கையிலையும் எண்ணெய் தொட்டு தடவிட்டு இது நீங்கள் எந்த ஷேப்பில் உங்களுக்கு தேவையோ ஓவல் ஷேப்பில் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், ஸ்கொயராக பண்ணுறது எதில் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரவுண்ட் ஷேப்பில் தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. செய்யும்போது பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஒரே மாதிரியே வெந்து வரும். இப்போ எல்லாத்தையுமே பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு அகலமான பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது நீங்கள் டீப் ஃப்ரை மாதிரி ஷே பண்ணி எடுக்கிறதெல்லாம் பண்ணிக்கலாம். கடாயில் நிறைய எண்ணெய் ஊற்றி நான் ஷேலோ ஃப்ரை பண்ணுறதால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தது இதில் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. அப்போ தான் கரிஞ்சு போகாமல் நல்லா கோல்டன் கலரில் வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு இன்னொரு சைடு வேக விட்டுக்கோங்க. இன்னொரு சைடு வேகும் போதுமே பார்த்தீங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் நல்லா செவந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா அருமையான மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.